அருள்விளக்க மாலை பாமலர் தொண்ணூற்று நான்கு. என் அறிவகத்தே அமர்ந்த அப்பா என் அன்பே என் ஆருயிரே அமுதே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
ஆதியிலே எனையாண்டு என் அறிவகந்தே அமர்ந்த அம்பா என் அன்பே என் ஆருயிரே அமுதே. வீதியிலே விளையாடி திரிந்த பிள்ளை பருவம் மிக பெரிய பருவம் என வியந்தருளி அருளாம் சோதியிலே விழைவுறச் செய்து இனிய மொழி மாலை தொடுத்திடச் செய்தணிந்து கொண்ட துரையே சென்பொதுவாம் நீதியிலே நிறைந்த நடந்தரசே என்றடியே நிகழ்த்திய சொன்மாலையும் நீ திகழ்த்தி அணிந்தருளே.